வணக்கம் நண்பர்களே, எஸ் என் பக்தி டைம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
மகாபாரதம் வெறும் கதை அல்ல, அது வாழ்வின் பாடம். ஒவ்வொரு கதாபாத்திரமும் ஒரு பிரபஞ்சம். அதில் சூரியனைப் போல ஒளி வீசிய, அதே சமயம் விதிவசத்தால் இருண்ட பாதையில் பயணிக்க நேர்ந்த ஒரு மாவீரன் உண்டு. அவன்தான் கர்ணன். கொடை வள்ளல், நட்புக்காக எதையும் துறந்தவன், அசைக்க முடியாத வீரன். ஆனால் அவனது வாழ்க்கை வெறும் வீர சாகசங்கள் மட்டுமல்ல, ஆழமான சோகங்களும் தியாகங்களும் நிறைந்த ஒரு காவியம். கர்ணனை பற்றி பேசும்போது அவனது கொடைத்தன்மையும் நட்பின் இலக்கணமும் தான் முதலில் நினைவுக்கு வரும். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அனைத்தையும் அள்ளித்தந்த வள்ளல் அவன். துரியோதனனுக்காக தன் உயிரையும் பணயம் வைத்த உன்னத நண்பன். இப்படிப்பட்ட கர்ணனின் குணாதிசயங்கள், இயல்புகள், பண்பு நலன்கள் சில ராசிகளில் பிறந்தவர்களுக்கு இயல்பாகவே அமைந்திருக்கும் என்று ஜோதிட சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆம் நண்பர்களே, கர்ணனின் அம்சத்தில் பிறந்த அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் என்பதைத்தான் இன்று நாம் விரிவாக பார்க்கப் போகிறோம். மகாபாரதம் ஒரு மிகப்பெரிய காவியம் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. கிருஷ்ணர் முதல் சகுனி வரை, பாண்டவர்கள் முதல் கௌரவர்கள் வரை ஒவ்வொருவரும் தனிப்பட்ட ராசி நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் என்று ஜோதிட சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன. உதாரணமாக Krishna பரமாத்மா ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்தில் அவதரித்தவர். அதனால்தான் ரிஷபராசிக்காரர்களிடம் கிருஷ்ணரின் அம்சங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அர்ஜுனன் தனுசு ராசி பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர். அதனால்தான் தனுசு ராசிக்காரர்களிடம் அர்ஜுனனின் இயல்புகள் காணப்படுகின்றன. இப்படித்தான் மகாபாரதத்தின் ஒவ்வொரு கதாபாத்திரமும் ஒரு குறிப்பிட்ட ராசியுடன் தொடர்புடையது. அந்த வகையில் கர்ணனும் ஒரு குறிப்பிட்ட ராசி நட்சத்திரத்தில் பிறந்தவர். அவரது ஆதிக்கம் நிறைந்த அந்த மூன்று ராசிகள் எவை என்று பார்ப்போம். நண்பர்களே, கர்ணனை பற்றி என் மனதில் நீண்ட காலமாக இருந்த ஒரு உண்மையை இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். கர்ணனை பிடிக்காதவர்கள் யாரும் இருக்க முடியாது. ஆனால் சமூக வலைதளங்களில் சிலர் கர்ணனை ஒரு கெட்டவன் என்றும் துரியோதனனுக்கு துணை போனவன் என்றும் சித்தரிப்பதுண்டு. ஆனால் கர்ணனை பற்றிய உண்மையான ரகசியங்கள் மகாபாரதத்தின் மூலநூலான வியாச மகாபாரதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. Krishna பரமாத்மா மகாபாரதத்தில் மூன்று முறை விஸ்வரூபம் எடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. முதல் இரண்டு விஸ்வரூபங்கள் பிறரை பயமுறுத்தவும் அர்ஜுனனின் பயத்தை போக்கவும் எடுக்கப்பட்டவை. ஆனால் மூன்றாவது விஸ்வரூபம் அது கிருஷ்ணர் மனமுவந்து மகிழ்ச்சியோடு எடுத்த விஸ்வரூபம். குருக்ஷேத்திர போரில் அர்ஜுனனால் வீழ்த்தப்பட்ட கர்ணன் உயிர் போக முடியாமல் துடித்துக் கொண்டிருந்தான். அவனது புண்ணியங்கள் அவனை வாழ வைத்துக் கொண்டிருந்தன.
அப்போது கிருஷ்ணர் ஒரு அந்தணராக வேடம் தரித்து வந்து கர்ணனின் அனைத்து புண்ணியங்களையும் தானமாக பெற்றார். அந்த கணமே மனம் குளிர்ந்து போன கிருஷ்ணர் தன்னையும் அறியாமல் தன் விஸ்வரூபத்தை மகிழ்ச்சியோடு கர்ணனுக்கு காட்டினார். அந்த விஸ்வரூபத்தை கண்ட கர்ணன் மகிழ்ச்சியோடு உயிர் நீத்தான். இதனால்தான் கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்த கதாபாத்திரங்களில் ஒருவராக கர்ணன் இன்றளவும் விளங்குகிறார். எனவே கர்ணன் கெட்டவன் அல்ல, அவன் ஒரு உன்னதமான நல்லவன். முதலில் நாம் பார்க்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. கர்ணன் சூரிய தேவனின் மகன் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. சிம்ம ராசி சூரியனின் முழுமையான ஆதிக்கம் நிறைந்த ராசி. மேலும் கர்ணனின் ஜாதகத்தில் லக்னம் சிம்ம லக்னம் என்று ஜோதிட சாஸ்திரங்கள் கூறுகின்றன. சிம்ம ராசிக்காரர்களிடம் கர்ணனின் கொடைத்திறன், தலைமைத்துவ பண்பு, துணிச்சல், வீரம், நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் குணமாகியவை அதிகமாக காணப்படும். இவர்கள் இரக்க குணம் கொண்டவர்களாகவும் அனைவருக்கும் உதவக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் சூரிய வழிபாடு செய்வது மிகுந்த நற்பலன்களை தரும். அடுத்து நாம் பார்க்கக்கூடிய ராசி கும்ப ராசி. புரட்டாதி நட்சத்திரத்தின் முதல் மூன்று பாதங்கள் கும்பராசியினுள் வருவதால் கும்பராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திரக்காரர்களுக்கும் கர்ணனின் இயல்புகள் குடிகொண்டிருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த ராசிக்காரர்களும் கர்ணனைப் போலவே சிறந்த குணாதிசயங்களை கொண்டவர்களாக இருப்பார்கள். எத்தனை கும்பராசிக்காரர்கள் இந்த பதிவை பார்க்கிறீர்கள் என்று கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் நிச்சயமாக கர்ணனின் மறுவடிவமாகவே விளங்குவீர்கள். கடைசியாக நாம் பார்க்கக்கூடிய ராசி மீன ராசி. ஆம், கர்ணனே மீன ராசியில்தான் பிறந்தார் என்று சொல்லப்படுகிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தின் நான்காம் பாதம் மீனராசிக்குள் சஞ்சாரம் செய்கிறது. கர்ணன் மீன ராசி, பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சிம்ம லக்னத்தோடு பிறந்தவர். அதனால்தான் கர்ணன் தன் வாழ்வில் எவ்வளவு துன்பங்களையும் வேதனைகளையும் அனுபவித்தாலும் அசைக்க முடியாத துணிச்சலுடனும் வீரத்துடனும் நட்புக்கு இலக்கணமாகவும் திகழ்ந்தார். மீனராசிக்காரர்களும் தங்கள் வாழ்வில் என்னதான் துன்பம் வந்தாலுமே இறைவனின் அருள் பெற்றவர்களாகவும் தங்கள் லட்சியங்களை நோக்கி நகரக்கூடிய மனவில்மை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். எத்தனை மீனராசிக்காரர்கள் இந்த பதிவை பார்க்கிறீர்கள்? கமெண்டில் சொல்லுங்கள். நண்பர்களே, கர்ணனின் இந்த உன்னதமாக குணாதிசயங்கள் உங்கள் ராசியில் இருக்கிறதா? உங்கள் ராசி இந்த பதிவில் இடம் பெற்றிருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக எந்த Mahabharata கதாபாத்திரத்தின் ராசி நட்சத்திரம் பற்றி பேசலாம் என்பதையும் கமெண்டில் தெரிவியுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களுக்கு எங்கள் S N Bakthitimes சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.